கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி ஏசாயாவின் தீர்க்கதரிசன புஸ்தகம் 49ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் எனக்கு என் முன் இருக்கிறது. கர்த்தராகிய ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்கிறார், நான் என்னை, அதாவது அவர் நம்மை அவருடைய உள்ளங்கைகளிலே வரைந்து வைத்திருக்கிறார். ஆங்கில வேதாகமத்தில் நம்ம பார்க்கும் பொழுது அவர் நம்மை அவருடைய உள்ளங்கைகளிலே பொறித்து வைத்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வரைவதற்கும் பொறிப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. வரைவது என்பது மேலாப்படி சர்ஃபேஸில் வரைகிறது, பொறித்தல் என்பது அந்த சர்ஃபேஸுக்குள்ளே பதியிற மாதிரி பண்ணுறது. தேவன் கூட அப்படிதான் நம்மை தம்முடைய உள்ளங்கைகளில் பொறித்து வைத்திருக்கிறார் பிரியமானவர்களே. ஆகையினால் அவர் எப்பொழுதும் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார், நம்மை விசாரித்து கொண்டே இருக்கிறார். நம்முடைய கவலைகள், துக்கங்கள், பாரங்கள், மனவேதனைகள் எதுவாக இருந்தாலும் அவருக்கு தெரியாமல் எதுவுமே இருக்காது. எல்லாம் அவர் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். நீங்கள் உட்காரும் போது, எழுந்திருக்கும் பொழுது, படுத்திருக்கும் பொழுது மட்டும் அல்ல, நீங்கள் சங்கடப்படும் பொழுது, சந்தோஷப்படும் பொழுது, கண்ணீர் விடும் பொழுது, கவலைப்படும் பொழுது எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆகையினால என்னை பார்ப்பதற்கு யாரும் இல்லை, என்னை கவனிப்பதற்கு யாரும் இல்லை, என்னை விசாரிப்பதற்கு யாரும் இல்லை, என்னுடைய கண்ணீரை துடைப்பதற்கு ஒருத்தர் இல்லை, இப்படியெல்லாம் சொல்லி நீங்கள் கலங்கணுங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் எப்பொழுதும் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும், கர்த்தருடைய உள்ளங்கைகளிலே நான் வரையப்பட்டிருக்கிறேன், பொறித்து வைக்கப்பட்டிருக்கிறேன். அவர் எப்பொழுதும் என்னை பார்க்கிறார், எப்பொழுதும் என்னோடு கூட இருக்கிறார். ஆகவே நான் சந்தோஷமாய் இருப்பேன். அவர் என்னை சந்தோஷமும் பிரியமாய் நடத்துவார். எந்த ஒரு குறைவும் எனக்கு வராது என்கிற நம்பிக்கை, விசுவாசம் நமக்குள்ள நாளுக்கு நாள் விருத்தி ஆகிக்கொண்டே இருக்க வேண்டும். உங்கள் நம்பிக்கையினாலே நீங்கள் வாழ்வடைவீர்கள். ஹல்லேலூயா. ஆகவே எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், போராட்டமாக இருந்தாலும் நீங்கள் கவலைப்படாமல் நீங்கள் ஆண்டவருடைய உள்ளங்கைகளில் இருக்கிறீர்கள் என்ற நினைவோடு கூட நீங்கள் கடந்து செல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you. Praise the Lord.